எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sathish, Sathish Ventures நாமக்கல்ல ஒரு நல்ல ப்ராஜெக்டோட உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேஎஸ் royal avenue ன்னு சொல்லிட்டு நம்ம namakkal டு mohanur ரோட்ல அணியாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 7 ஏக்கரில் சிறப்பாக டெவலப் பண்ணிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ல நம்ம வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்ல வந்து வீட்டு மனைகள், வீடுகள் வந்து ரொம்ப அழகாக வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல்ல வீடு கட்டுற மாதிரி மெயின் ரோடு மேல நிறைய பேர் plot தொலைவிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்காக royal avenue அப்படிங்கிற ப்ராஜெக்ட் நம்ம namakkal டு mohanur மெயின் ரோட்ல அணியாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோடு மேலேயே இந்த ப்ராஜெக்டோட ஆர்ச் இருக்கு பாருங்க. mohanur போற மெயின் ரோடு மேலேயே இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 110 சைட் வந்து இதுல சேலுக்கு வந்திருக்கு. 1200 சதுரடியிலிருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட 5000 சதுரடி, 6000 சதுரடி வரைக்கும் எல்லா அளவுலையுமே வந்து plot வந்து அவைலபிள் இருக்கு. ஒரு சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1650 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி 1850 ரூபா வரைக்கும் ரேட் வந்து போயிட்டு இருக்குங்க. இதுலேருந்து நீங்கள் வந்து இடத்த பார்த்து பிடிச்சிருந்துன்னா நம்ம ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி இடம் எடுத்துக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 ஏக்கருக்குமே வந்து கம்ப்ளீட் காம்பவுண்ட் வால் கொடுத்துட்றாங்க. ரோடு 40 அடி 33 அடி தார் ரோடு வந்து உள்ள உங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல மொத்தம் 3 ஆர்ச் வந்துருதுங்க. மெயின் என்ட்ரன்ஸ்ல ஒன்று, உள்ள 2 ஆர்ச்னு சொல்லிட்டு மொத்தம் 3 ஆர்ச் உள்ள வந்துருது. ரோடோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரைனேஜ் வந்து காங்கிரீட் ட்ரைனேஜ் வந்து போட்டு தண்ணி எங்கேயுமே வந்து ஸ்டாக் ஆகி நிற்காம அப்படியே போய் உங்களுக்கு வாரியில போய் கலந்துக்கிற மாதிரி நீட்டாக வாட்டம் கொடுத்து ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க. ஸோ ரோடு சைடெல்லாம் பாருங்க, நல்லாவே மரங்கள் எல்லாமே வளர்ந்துடுச்சு. நல்லா நிழல் தரக்கூடிய மரங்கள் வந்து சைட்டுக்குள்ளே வச்சிருக்கு. இபி போஸ்ட் வந்து உள்ளே இறங்கியாச்சு. இபி வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து கவர்மெண்ட் இபி போல் போட்டு எல்லா பிளாட்டுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் 40,000 லிட்டர் டேங்க் போட்டு எல்லா பிளாட்டுக்குமே தனித்தனி குடிநீர் குழாய் வந்து இந்த சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நாளைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக வந்து உங்களுக்கு இபி, தண்ணி, எல்லா செக்யூரிட்டி வசதி எல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த சைட்லேருந்து நம்ம little angel school, SRG college தொட்ட காம்பவுண்ட்லேயே இருக்குது. அணியாபுரம் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. namakkal வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு 5 to 6 மினிட்ஸில் வந்து போயிடலாம். குறைஞ்சது வந்து ஒரு 5லேருந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் முன்பணம் இருந்ததுன்னா இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் வந்து இடமாவும் வாங்கிக்கலாம், வீடாகவும் வாங்கிக்கலாம். ஸோ பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் வந்து உங்களுக்கு 90% வரைக்கும் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. சைட் எல்லாமே வந்து வாஸ்து பிரகாரம் இருக்குது. எல்லாமே தனித்தனி சைட்டாக சப்டிவிஷன் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக லோனும் வந்து த்ரூ ஆகும். பிஎன்பி, ஆக்சிஸ், HDFC, எல்ஐசின்னு எந்த பேங்க்ல வேணுமோ உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கிற பேங்க்ல ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம royal avenue வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 ஏக்கரோட மட்டும் முடிய போகிறது இல்லைங்க. மொத்தம் 50 ஏக்கரில் மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்டாக வந்து டெவலப் பண்ண போகிறாங்க. அடுத்து second phase, third phase, fourth ஃபேஸ்ன்னு சொல்லி ப்ராஜெக்ட் வந்து வரப்போகுது. ஸோ இப்போவே ப்ரியராக நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நீங்கள் plot புக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்த ஃபேஸ் வரும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து அப்ரிசியேஷன் கிடைக்கும். உங்களுக்கு பொதுவாகவே அணியாபுரம் ஏரியாவில் உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் ரேட் வந்து இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு. 1500 ரூபாய்க்கு கம்மியாக உள்ள இன்டீரியரில் இருக்கிற பிளாட்டே இல்லைங்க. அப்புறம் மெயினில் இருக்கிற பிளாட்டெல்லாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட 1700 2000 ரூபா வரைக்கும் ரேட் ஏறிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ உடனே வந்து நீங்கள் தாமதப்படுத்தாமல் நம்ம royal avenue ப்ராஜெக்டை வந்து பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். மண் அருமையான மண், போர் போட்டாலும் தண்ணி ஆகி அந்த அளவுக்கு நல்ல இடமா இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நம்மளோட royal avenue ப்ராஜெக்டை சொந்தம் பண்ணுங்க. நன்றி.